இப்பொழுது நாராயணன் எவ்வாறு அவதாரம் எடுத்து பூ உலகிற்கு வருகிறார் என்பது ஏதேனும் இங்குள்ள சீடர்களுக்கு தெரியுமா? தெரிந்தால் கூறுங்கள். நாராயணன் பல்வேறு அவதாரங்களை எடுத்துள்ளார். பாற்கடலை கடையும் பொழுது பிறகு எப்பொழுதெல்லாம் அநீதிகளும் அநியாயங்களும் பெருக்கெடுத்து வருகிறதோ அப்பொழுதெல்லாம் வருகிறாரே. உங்களுக்கெல்லாம் ஒரு விதமான குழப்பம் இருக்கும். பாற்கடலில் பிரபஞ்சத்திலே படுத்திருக்கும் அவர் அவருடைய பிரபஞ்சத்தையே எவ்வாறு கலக்கி கொண்டிருக்கிறார் என்பது ஏதேனும் விளக்கங்கள் தெரிந்தால் கூறலாம்.
நீங்களே கூறியிருங்க அதுக்கான விளக்கத்தை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோம். அவங்கவங்க எல்லாம் வந்து மாந்தர்கள் தான். அவங்கவங்க கேட்ட விஷயங்கள், படித்த விஷயங்கள் தான் அறிஞ்சிருப்பாங்களே தவிர இறை சித்தர்கள் கூறுகின்ற அற்புதமான அத்தகைய விஷயங்கள் யாரு வாயிலிருந்தும் வராது. நீங்க சொல்லுங்க, எல்லா செவிகளையும் வந்து ஆனந்த மயத்துல அற்புதமான தேனொழுகும் அத்தகைய தெவிட்டாத நிலை கொண்ட இறை வாக்காக, இறை சூட்சமாக நீங்க உரைக்கும் போது எல்லாரும் மகிழ்ச்சி அடைவாங்க அப்படிங்கிற எல்லா சார்பாகவும் உங்க திருவடியிலே சமர்ப்பணம் செய்து விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக, அகத்தீசாய நமக என பணிந்து நிற்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக.
நமக.
சாய நமக.
பரந்தாமன் பாற்கடல் என்பது பிரபஞ்சத்திலே உள்ள கடலிலே அனந்த சயன கோலத்திலே ஒரு கோலமாக சயனித்துக் கொண்டிருக்கிறார் திருமகளுடன். அடுத்தது பிரபஞ்சத்தை கடைந்து அதை இருவேறு லோகங்களாக, இருவேறு லோகம் என்றால் தேவலோகமும் அரக்கர்கள் வாழும் பாதாள லோகமாக பிரிக்கும் மத்தியிலே ஒரு சயன கோலத்திலே சயனித்துக் கொண்டிருக்கிறார். அதன் பிறகு நமது பூ உலகம் அதற்கு நடுவிலே உள்ளே வந்தால் பூ உலகம் என்னும் நிலையிலே ஒரு சயன கோலத்திலே அனந்த சயனமாக சயனித்துக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் நமது பூ உலகத்திலே நிகழும் அநீதிகளை தட்டி கேட்க வரும் பொழுது, தட்டி கேட்க விளையும் அந்நேரத்திலே அவர் சயனித்துக் கொண்டிருந்து அதிலிருந்து எடுக்கப்படும் ஒவ்வொரு சொரூபமும் நமது பூ உலகத்திற்கு மேல் உள்ள பாற்கடல் என்னும் பூ உலகத்திற்கு மேல் உள்ள அண்ட சராசரம் என்னும் அண்டத்திலே இருந்துதான் அவர் ஒரு நிகழ்வை தனது பிறப்பாக பிறப்பெடுத்து இங்குள்ள அநீதிகளை அழித்து பிறகு அதனுள்ள அண்ட சராசரத்தில் உள்ள கடலிலே சயனித்து விடுகிறார். இது அவரின் ஒரு நிலை. ஆக மொத்தம் நாராயணன் கொள்ளும் நிலை மூன்று வெவ்வேறு நிலை.
அகண்ட பிரம்மாண்ட ஜோதி என்று நாம் சிவனை குறிப்பிடுவோம் அல்லவா? அதை போல்தான் பிரபஞ்ச மகா சயன கோலம் என்னும் ஒட்டு மொத்த பால்வெளி மண்டலத்திற்கும் ஒரு ரூபமாக, பிறகு இருவேறு லோகங்களாக பிரிக்கப்படும் மைய பகுதியில் ஒரு ரூபமாகவும் நமது பூ உலகிலே சிவபெருமானும் முப்பெரும் தேவியர்களும் மும்மூர்த்திகளும் ஆசைப்பட்டதினால் அனைவருக்கும் அனைத்தையும் அளிக்கப்பட வேண்டும் என்ற நிலையிலே நமது பூ உலகம் என்னும் சராசரம் அண்டம் கொண்ட சராசரத்திலே அதன் மேலே உள்ள ஒரு சயன கோலத்தில் இருந்துதான் இவ்விதமான காட்சிகளையும் நமக்கு நன்மைகளையும் திருமகளுடன் அளித்து கொண்டிருக்கிறார் என்பதை இங்கு உமக்கெல்லாம் உரைத்து, வேறேதும் சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம், நான் உரைக்கிறேன்.